டேய், தொகுதி மறுசீரமைப்பு, டீலிமிட்டேஷன் எதேதோ சொல்கிறாங்களேடா, ஒன்றுமே புரியலையேடா.
என்ன என்ன புரியல உனக்கு?
டேய், ஏதோ தொகுதியை கூட்ட போகிறாங்களாம், அதனால் தமிழ்நாட்டுக்கே ஆபத்தான். இதெல்லாம் பார்க்க நான் உயிரோடு இருக்க போகிறது இல்லைடா.
அப்ப சாவு.
டேய், என்னடா என்னைய சாக சொல்கிற?
எப்படியோ நீ செத்துருவ, அப்புறம் என்ன மேல சொல்லு.
டேய், நானும் இவ்வளோ நாளாக இந்த நாட்டில் இருந்துட்டேன்டா. இனிமே என்ன சட்டம் கொண்டு வந்தால் எனக்கு என்ன, என்ன சட்டம் கொண்டு வரலன்னா எனக்கு என்னடா?
தாத்தா அப்படிலாம் பேசக்கூடாது. நாடு எப்படி போனா எனக்கு என்னன்னு இருந்துருவியா?
டேய், அவர் சொல்றதுல என்னடா தப்பு இருக்கு? கடைசி காலத்துல நாட்டை பத்தி யோசிச்சு அவர் என்ன பண்ண போறாரு?
நம்ம நாட்டுல இப்ப இருக்கிற ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி பத்தாது, தொகுதி மறுவரை மூலமா எட்நூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதி எத்தனை வரும்னு சொல்லுவாங்க. ஆனா இது மக்கள் தொகை அதிகமா இருக்கிற இந்தி பேசுற மாநிலம், அதாவது உத்தரப்பிரதேசம், பீகாரு, ராஜஸ்தான், இவங்களுக்கு ஜாஸ்தி கொடுத்துட்டு மக்கள் தொகையை கட்டுப்பாட்டுல வச்சு மக்கள் தொகையை குறைச்சி கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு இது எல்லாத்துலயும் சிறந்து விழுற தமிழ்நாட்டுக்கு தொகுதியை குறைச்சிருவாங்க. இதனால நாடாளுமன்றத்துல நம்மளோட குரலையே நசுக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு உள்ளிட்ட எல்லா தென் மாநிலங்களுக்கும் எதிரான சட்டத்தை ஈஸியா எடுத்துன்னு வந்துருவாங்க. இந்த சூழ்ச்சியை நம்ம கண்டுபிடிச்சி குரல் கொடுத்தாதான் எதிர்கால தலைமுறையை காப்பாற்ற முடியும். அப்படி இல்லை அரசாங்கம் என்ன சட்டம் வேணா எடுத்துன்னு வரட்டும், நான் என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன்னா அது நம்ம எதிர்கால தலைமுறைக்கு செய்யற துரோகம் தாத்தா.
ஓ, டீலிமிட்டேஷன்ல இவ்ளோ இருக்கா? இது தெரியாம இவ்ளோ நாள் இருந்துட்டனே. இருப்பா, இந்த பிரச்சனையை பத்தி இப்பவே எல்லார்கிட்டயும் சொல்றேன்.